ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 47வது மலர் கண்காட்சி ஆறாவது நாளாக மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சி மற்றும் கோடை விழா 5 நாட்கள் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 4 நாட்கள் அதிகப்படுத்தி 22ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மாவட்ட ஆட்சியர் 4 நாட்கள் அதிகப்படுத்தியுள்ளார். மக்கள் கண்டு களிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகள், பெரியோர்கள் என அனைவரும் கண்டு மகிழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த மலர் கண்காட்சியில் மிகவும் நேர்த்தியாகவும், அழகாகவும் வண்ண வண்ணமாகவும் அலங்கரித்து அனைவருக்கும் விருந்தளித்து இந்த பூக்களை வடிவமைத்த கலைஞர்கள் நமக்கு பேட்டி அளித்த வகையில் இந்த மலர் கண்காட்சியில் 1,80,000 பூக்களை கொண்டு நேர்த்தியாக வடிவமைத்துள்ளார்கள். இவர்களின் திறமை பொது மக்களிடம் மிகவும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதில் மொத்தம் 60 கலைஞர்கள் பங்கு பெற்றுள்ளனர். இதில் முதன்மையாக செல்வராஜ், சீனிவாசன், தனசேகர், பாலா, அஜய், சுந்தர்ராஜ் மற்றும் பலர் சேர்த்து வடிவமைத்துள்ளனர். இவர்கள் ஏற்காடு மட்டுமல்லாமல் ஊட்டி, கொடைக்கானல், கொல்லிமலை போன்ற அனைத்து மலை பிரதேசத்திலும் இவர்களுடைய கை வண்ணங்கள் மிகவும் வரவேற்கத்தக்கதாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் இவ்விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட பிஆர்ஓ மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவரும் சிறப்பாக செயலாற்றி வருகின்றார்கள். பொதுமக்களிடையே ஆதரவும் வரவேற்பும் பெற்று வருகிறார்கள். செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் திரு. ரகுராம் மற்றும் புகைப்படக் கலைஞர் திரு. நாகராஜ்.
பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? நல்லா இருக்கு.
சம்பந்தப்பட்ட நண்டு, இந்த மீன் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கா?
எல்லாரும் ரோஸ் ஃப்ளவர் அலங்காரம் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் சேலம் கொல்லாம்பட்டியிலேருந்து வரோம்.
எத்தனை வருஷமாக வரீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம்.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க. வருஷம் வருஷம் இந்த வருஷம் பிடிச்சது எது உங்களுக்கு?
இந்த வருஷம் அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கடல் சம்மந்தப்பட்டது அது நல்லா இருக்கு.
கடல் சம்மந்தப்பட்டது
அப்புறம் இந்த இது மீன்
ரெண்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேறு இன்னும் உங்களுக்கு வேறு என்ன சந்தோஷமாக இருக்குதா? இல்லை வந்ததில் ஏதாவது வித்தியாசமாக என்ன
கிளைமேட் சூப்பராக இருக்குது.
கிளைமேட் நல்லா இருக்கு.
லைட்டாக மழை சாரல் மாதிரி மழை வர ஆரம்பிச்சிருக்குது இப்போ தான். நல்லா இருக்கு. இன்னும் இங்கே இருக்கிற ஃபால்ஸ் அது இதெல்லாம் போய் பார்க்கணும். சேர்வராயன் மலை போய் கண்டிப்பாக பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம்.
வாங்க.
அதே மாதிரி இங்கே ஒரு பாருங்க ஆட்டின் மாதிரி போட்டிருக்கிற அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதெல்லாம் இனிமேல் தான் போய் ஃபோட்டோ எடுக்கணும். நல்லா இருக்கு. அப்படியே சாரல் மழை நல்லா அப்படியே லைட்டாக ஆரம்பிக்குது.
ஆ நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறீங்களா?
வெயிலும் மலர்ந்து கலந்து வருது. அதெல்லாம் ஜாலியாக இருக்கிறோம்.
ஜாலியாக இருக்கோம்.
நல்லா இருக்குண்ணா.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா, நன்றி. நன்றி.
நான் இந்த 47வது கோடை விழாவுக்கு இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்குலாம் வந்திருக்கீங்க. எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? எவ்வளோ பூக்கள் பண்ணியிருக்கீங்க? என்னென்ன டிசைன் பண்ணியிருக்கீங்க? புதுசாக என்ன பண்ணியிருக்கீங்க?
சார் நாங்கள் ஒரு 60 பேர் வந்துருக்கோம் சார். 60 பேரில் இதான் ஃபஸ்ட் டைம் சார். நாங்கள் 44ல் 60 அதிக ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸ்ட்ரக்சர் பண்ணது அண்ணன் தான், நம்ம செல்வராஜ் அவர் தான் பண்ணாருங்க.
ஓகே ஓகே. ஆ உங்கள் பேருங்க?
நாங்கள் ஃப்ளவர் ஒர்க்கர்
செல்வராஜ்.
செல்வராஜ்.
நம்ம ஃப்ளவர் ஒர்க்கு அண்ணன் சீனிவாசன், நாங்கள் ஃப்ளவர் ஒர்க் பண்ணோம். நம்ம தம்பி கார்லஸ் 60 பேர் செய்வோம் சார்.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு புதுசாக வந்து கடல் விலங்குகள் வந்து போட்டிருக்கோம்.
போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஸ்டார் மீன்கள் எல்லாமே, அப்புறம் அந்த எல்லாமே நிறைய ஐட்டம்ஸ் போடணும்.
ஒரு ஒரு ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ பூ செலவு பண்ணியிருக்கீங்க புதுசாக?
ஒவ்வொரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நண்டு போட்டிருக்கோம் சார். நண்டு 8000 பூ வருங்க.
ஒரு நண்டுக்கு.
ஆமாம், ஸ்டார் ஃபிஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7000 பூ வருங்க.
சரி சரி சரி.
இப்போ சிப்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 பூ வருங்க.
ஓ,
ஒவ்வொரு ஐட்டம்ஸுக்கும் நாங்கள் கிராண்டாக பண்ணியிருக்கோம். இப்போ கடல் குதிரைக்கு வந்து ஒரு 4000 பூ போட்டிருக்கோம். கீழே வந்து டவுனில் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கோம். ரன்னிங் ஃப்ளவர் அது வெரைட்டி ஒரு 50 வகை பூ போட்டிருக்கோம்.
எவ்வளோ நாளாக நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க?
ஒரு 4 டேஸாக செய்கிறது சார். மழை பனியில் கூட நாங்கள் வந்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னுக்காண்டி நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்
இங்கேயே தங்கி
ஒவ்வொரு டெக்கரேஷனுக்கும் எவ்வளோ, எத்தனை நாள்?
அப்படின்னுக்காண்டி நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஒவ்வொரு டெக்கரேஷனுக்கும் எவ்வளோ எவ்வளோ டைமிங் கொடுப்பீங்க?
கண்டிப்பாக டே நைட் கண்டிப்பாக ஓடும் சார்.
ஒவ்வொரு டெக்கரேஷனுக்கும் இந்த ரெண்டு இது செஞ்சுருக்கீங்களா, அதுக்கு எவ்வளோ பிடிக்கும்
ஒரு டே. ஆமாம் சார். இதுக்கு சார் ஒரு டே வந்துச்சு சார். ஏன்னா வெட்டிங் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு ஒரு டே வருது. நாங்கள் ஃப்ளவர் ஒர்க் பண்ணுறது ஒரு டே வருது.
வருது? அதுக்கு எவ்வளோ பூ செலவாயிருக்கு
இதுக்கு 25,000 ஃப்ளவர்ஸ் வந்துருக்கு சார்.
இதுக்கு மொத்தம்?
ஆமாம், 25,000 பூ மட்டும் இதுக்கு வந்துருக்கு.
சரி சரி சரி.
மீதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 1 lakh flowers டோட்டலாக வருது சார். ஸ்டார் ஃபிஷ்ஷு, கீழே கிட்ஸுக்கு கொடுத்த பொம்மைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஒரு 30,000 ஃப்ளவர்ஸ் வந்துடும். கடல் விலங்குகள் பார்த்தீங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ஃப்ளவர்ஸ் வந்துருக்கும். டோட்டலாக ஒரு 1,80,000 ஃப்ளவர்ஸ் வந்துருக்கு சார்.
வந்துருச்சு மொத்தம்.
ஆமாம், எல்லாமே கிராண்டாக பண்ணியிருக்கோம். வந்து என்ஜாய் பண்ணலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சார் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஆனால் அதிக ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் மட்டும்.
பண்ணதில்லை. நீங்களே சந்தோஷமாக இருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப ஏன்னா வந்தவங்களும் நிறைய ஒரு விஐபிஸ் எல்லாமே வந்து என்ஜாய்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க சார்.
செஞ்சதில் நீங்களே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறீங்க. பண்ணாங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் தான் இருக்குது தவிர நாங்கள் ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்தோம். பரவாயில்ல.
எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் சேலம் சார்.
சேலம் தான்.
சேலம் சேலம் எல்லாம் சேலம் தான் சார்.
நீங்கள் எல்லாருமே சேலமா?
சேலம் மட்டும் தான் சார்.
சரி சரி. இப்போ வேறு வேறு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துக்கு
எல்லாம் எல்லாம் நாங்கள் தான் சார் பண்ணோம். கொடைக்கானலும் நாங்கள் தான் பண்ணோம் சார். ஊட்டி நாங்கள் தான் பண்ணோம்.
பண்ணீங்க.
ஏற்காடு நம்ம சொந்த ஊரில் கிராண்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த செக்ஷன் ஐடியாஸ் எல்லாமே நம்ம அண்ணனோட செல்வராஜ் அண்ணனோட ஐடியா தான் சார்.
பண்ணணும். பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு அண்ணன் வந்து ஒரு சிப்பிங் சார்.
சரி சரி சரி.
இவர் ரொம்ப ஒரு 20 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க சார்.
ஆ ஆ அதான் அதான் செய்கிறாங்க.
இவரோட மைண்ட் ஒர்க் தான் சார். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக செய்கிறாங்க. அவங்களோடு இருந்த ஒரு சப்போர்ட்டை நாங்கள் ஃப்ளவர் ஒர்க் பண்ணி தரோம் சார்.
ஓ சரி சரி.
எல்லாமே நாங்கள் அண்ணன் சீனிவாசன் அவருக்கும் பண்ணிருக்கோம் சார்.
உன் பேருப்பா? தனசேகர். உங்கள்கிட்ட பேருண்ணா?
சீனிவாசன்.
உங்கள் பேர்? செல்வராஜ். செல்வராஜ்.
பாலாஜி சார்.
சுந்தரராஜ். நீங்கள் மொத்தம் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
சார் 60 பேர் வந்திருக்கோம் சார்.
60 பேர் 4-5 நாளாக தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். நார்த் இந்தியன் கூட நாங்கள் ஒரு 20 மெம்பர்ஸ் வர வச்சோங்க சார். நாங்கள் நார்த் இந்தியனில் கூட வந்தாங்க.
ஆ ஆ
கல்கட்டாவிலேருந்து வந்து கூட செஞ்சுட்டு, ஏன்னா இந்த அதான் ஏதோ மக்கள் நல்லா நல்லா சந்தோஷப்படணும்னு நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம் சார்.
ஓ, அங்கேருந்து வந்துருக்குறாங்க.
என்ன சொன்னால் மழை வந்து பயங்கர மழைங்க சார். வேலை செய்யவே முடியல எங்களால். நல்லா பண்ணுறோம்.
மக்களே, நம்ம இந்த ஃப்ளவர் ஷோவுக்கு பல நாட்களாக தங்கி இவங்கெல்லாம் வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களை பார்த்து இவங்க சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எங்களோட டிவி சார்பாக, உங்களோட சார்பாகவும் இவங்களெல்லாம் நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.